அம்மாவாசை என்பது ஒரு சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளில் பொதுவாகவே அனைத்திலும் கவனமாக இருக்க வேண்டும் என்று நம் முன்னோர்கள் சொல்வதுண்டு. ஆடி மாதத்தில் வரும் அம்மாவாசை மிகவும் சிறப்பு மற்றும் சக்தி வாய்ந்தது. ஆடி போய் aavani Maatham வரும் இந்த அமாவாசை நாளன்று நாம் காகத்திற்கு உணவு வைப்போம். காகத்தை நமது முன்னோர்களாக நினைத்து வழிபட்டுதான் இந்த உணவை கொடுப்போம். அப்படி காகத்திற்கு உணவு கொடுக்கும் போது ஒரு சில தவறுகளை நாம் செய்யாமல் பார்த்துக் கொள்வது நல்லது. அது என்ன தவறுகள் என்று தெரிந்து கொள்ள எங்களின் இந்த Pothunalam வீடியோவை முழுமையாக பார்க்கவும், சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொண்டு aavani Maatham ammavasai நாளில் குளித்துவிட்டு தான் காகத்திற்கு உணவை கொடுக்க வேண்டும். காகத்திற்கு வைக்கும் உணவில் பட்டை, லவங்கம், இஞ்சி, பூண்டு போன்ற அசைவம் உணவில் வரும் வாசனை பொருள்களை பயன்படுத்தக்கூடாது. எச்சில் உணவை காகத்திற்கு வைக்கக்கூடாது. முதலில் பித்ருக்கள் வழிபாடுதான் செய்ய வேண்டும். வழிபாடுகள் முடிந்த கையோடு நீங்கள் காகத்திற்கு தான் உணவை வைக்க வேண்டும். காகத்திற்கு உணவு வைப்பவர்கள் அன்றைய நாளில் முடிவெட்டக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது. அதேபோல் எண்ணெய் குளியல் எடுத்தவர்கள் உணவை காகத்திற்கு வைக்கவே கூடாது. காகத்திற்கு வாழை இலையில் தான் உணவை வைக்க வேண்டும். வெறும் தரையில் உணவுகளை வைக்கக்கூடாது. காகத்திற்கு உணவு வைக்கும் போது ஒரு டம்ளர் தண்ணீரையும் வைக்க வேண்டும்.